எந்த கட்சியும் சாராத ஒரு குடும்பம். நான் தவெக குடும்பத்தை பத்தி பேசல. அவர்கள் வந்து இந்த உண்மையை உலகத்திற்கு சொல்லிட்டாங்க. நேற்று என்ன நடந்தது அப்படிங்கிறத. சாப்பாடு பரிமாறி முடிச்சுட்டு அங்கேயே நின்று பார்க்குறாரு, என்ன வேணும் ஏது வேணும். அவங்க சொன்னாங்க, இரவு எங்களுக்கு வந்து இட்லி சப்பாத்தி எல்லாம் கொடுத்தாங்க. காலையில் அதே மாதிரி எங்களுக்கு என்ன வேணும்னு தான் கேட்டாங்க. இடியப்பம் இருந்தது, தோசை இருந்தது, இட்லி இருந்தது, பொங்கல் இருந்தது. என்ன வேணுமோ நீங்கள் சாப்பிடுங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அவரை பார்த்ததுக்கு பிறகு எங்களுக்கு சாப்பிடவே தோணலை. அது மட்டும் இல்லை, அந்த அம்மா சாப்பிடும்போது விஜய் வந்து உப்பு இருக்கான்னு பார்க்கறதுக்கு அந்த அம்மாவோட கையில் இருந்த சோறை வாங்கி சாப்பிட்டு, நல்லா இருக்காமா அப்படின்னு கேட்டாங்க. சாப்பிட்டு சொல்கிறப்பா, இந்த பக்குவம் எம்ஜிஆர் கிட்ட இருந்து வந்திருக்குன்னு நான் பார்க்குறேன். அவர் தான் அந்த வேலையை செய்வார். சாம்பாரை ஊற்றி குடிச்சு பார்த்தாராம், உப்பு இருக்கா? ஆ இருக்கு. வேற என்ன வேணும் உங்களுக்கு? அதே போல மதிய சாப்பாடு சாப் மதிய சாப்பாட்டுக்கும் அவரே பரிமாறு. இந்த இடைவெளி இருக்கு பாருங்க, காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில எல்லாரையும் சந்திக்கிறார் தனித்தனியா. ரவுண்ட் டேபிள் போட்டு உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து அவரே போட்டு அவரே எல்லாத்தையும் கருத்து கேட்கிறாரு. அந்த விண்ணப்ப படிவங்களை பொறுப்பாளர்கள் வாங்கி வச்சிருக்காங்க.